Hey, my friends. <laughs> Yeah, jump with me.
Hello மக்களே, welcome back to our channel Vijay Siddhu பிளாக்ஸ்லேருந்து social media எல்லாருமே அசந்து பார்க்கக்கூடிய ஒரு தரமான லீலையை harshath khan செஞ்சிருக்காரு. அது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ரீசெண்ட் டேஸில் நிறைய பேரோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னே சொல்கிற அளவுக்கு ஒரு தரமான ஒரு யூடியூப் சேனலாக கிரியேட் ஆகியிருக்காங்க நம்மளுடைய V J Siddhu vlog. One million subscribers அடித்த vj siddhu vlogs and டீம்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்த சோஷியல் மீடியா கிரியேட்டர்ஸோட வயிறும் பத்திக்கிட்டு எரியுதுன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்மளுடைய harshath khan. என்னடா அப்படி ஹைப் ஏற்றி விடுற, என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டுவெண்ட்டி செவன்த் ஈவினிங் அன்னைக்கு நம்மளுடைய vj siddhu vlogsலேருந்து ஒரு வீடியோ ஒன்று லான்ச் ஆகுது. அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா சீரிஸ் அப்படின்னு நம்மளுடைய vj siddhu vlogsல ஒரு சீரிஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. ஒரு ஸ்ட்ரீட் ஷாப்ல நம்மளுடைய ஹர்ஷத் கானும் சித்தனனும் போய் உட்காரும்போது ஹர்ஷத் கானுக்கு அங்க ஒரு கேர்ள் ஒருத்தவங்க இன்டர் ஆகுறாங்க. அவங்க பேரு samina yasim. அந்த கேர்ள் கிட்ட அப்படியே பேச்சு போடுற நம்மளுடைய harshath khan, இப்போ நீங்க யூடியூப் சேனலா அப்படின்னு கேட்குற மாதிரி அவங்க இவங்களை கேட்க, ஆமாமா நான் யூடியூபர் தான், நான் தான் vj siddhu, நான் எங்களுக்கு vj siddhu vlogsனு ஒரு சேனல் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்ல, அவங்க உடனே அதை செக் பண்ணி பார்க்க, வாவ் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி இப்படின்னு அவங்களும் ஆச்சரியப்பட, harshath khan ஒரு பக்கம் எவ்வளவுதான் உருட்டிட்டு இருந்தாலும் சரி, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லடா அப்படின்ட்டு இந்த காலேஜ்லாம் சிங்கிள் பாய்ஸ் தனியாக உட்காந்து கேன்டீன்ல சாப்பிட்டுட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்மளுடைய சித்து அண்ணன் அவர் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு இருப்பார். செம்ம ஃபன் ஃபில்டான ஒரு வீடியோ தான் அது, மறக்காம நீங்க செக் பண்ணி பாருங்க. ஃப்ரீயா ஒரே ஒரு ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேனே அப்படின்னு சித்து அண்ணன் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு சமினா யாசிம்க்கு அவங்களுடைய சேனலை glam sam நினைக்கிறேன், எஸ் ஆமா glam sam சேனலுக்கு ஒரு ஃப்ரீயா ஒரு ப்ரொமோஷன் ஒரு ஷவுட் அவுட் ஒன்று கொடுத்துருப்பார். அது கொடுத்தாலும் கொடுத்தா அப்படி அன்னைக்கு ஈவினிங்கே கரெக்டாக த்ரீ டு ஃபோர் சம்திங் இந்த பீரியடில் நம்மளுடைய சித்து பிளாக்ஸ்லேருந்து இந்த வீடியோ லான்ச் ஆச்சு. லான்ச் ஆன ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் கிட்டத்தட்ட ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த glam சாம்ன்ற சேனலுக்கு. அந்த ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் வந்து த்ரீ கே, ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் கேவை ரீச் பண்ணிட்டாங்க. ஒரு டூ ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் ஃபோர் கே ரீச் பண்ணிட்டாங்க. நாங்கள் பார்க்கும்போது நைனோ நைன் அபோன்னு நினைக்கிறேன். மேபி அந்த டைம்லலாம் கிட்டத்தட்ட சிக்ஸ் கே சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டாங்க glam sam channel vj siddhu vlogsோட harshath khan செஞ்ச இந்த வேலையால். டுவெண்ட்டி செவன்த் இது நடக்க டுவெண்ட்டி எயித்து ஈவினிங்குள்ளே இவங்க கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை நெருங்கிடுறாங்க. நாங்களும் glam sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோம்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா வீடியோஸ்லாம் செக் பண்ணுறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சோம். இதில் ரொம்பவே குதூகலமான நம்மளுடைய samina yasim என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Tamil லேயே ஒரு வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறாங்க. அனைவருக்கும் நன்றி, தங்களின் அன்பும் ஆதரவும் எப்போதும் வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணி போடுறாங்க. இந்த வீடியோக்கு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் வியூஸ். இந்த வீடியோ ரிலீஸ் ஆன பிறகு ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸில் இருந்த இவங்களுடைய சேனல் டுவெண்ட்டி எயித் ஈவினிங் அன்னைக்கு டுவெண்ட்டி நைன்த்து ஈவினிங்குள்ளே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கே சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிடுது. இதில் இன்னும் பூரிச்சு போன samina yasim என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பவர் ஆஃப் தமிழன் மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு அந்த சிக்ஸ்டி கே ரீச் ஆக போகிற ஒரு வீடியோவை ஷார்ட்ஸாக கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ்க்குள்ளவே சிக்ஸ்டி கே சப்ஸ்கிரைபர்ஸ் அப்போ தான் ரீச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு வீடியோ ஷார்ட்ஸாக கிரியேட் பண்ணி போடுறாங்க. அதுக்குள்ளே நாங்கள் பார்க்கும்போது ஒரு சிக்ஸ்டீன் டு செவன்டீன் ஹவர்ஸ்க்குள்ளே இவங்க சிக்ஸ்டி எயிட் கே சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிடுறாங்க. மேபி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க லேக்ஸில் கூட சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியிருக்கலாம். சமீனா யாசிமோட இன்ஸ்டாகிராம் பக்கமாகட்டும் யூடியூப் பக்கமாகட்டும் எதை திறந்தாலும் சரி நம்மளுடைய vj siddhu ஸ்குவாட் தான் அங்கே அசம்பிள் ஆகியிருக்காங்க. தனக்கு சப்ஸ்கிரைபர்ஸே இல்லை அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொன்ன samina yasim இப்போ பயங்கர குதூகலத்தில் இருக்காங்க. ஒட்டுமொத்த கிரியேட்டர்ஸுமே வாயை பொளக்கிற அளவுக்கான ஒரு சம்பவம் தான் இது. harshath khan விளையாட்டா செஞ்ச ஒரு சம்பவம் இங்கே சரித்திரமாவே மாறி இருக்கு. glam sam சேனல் இவ்வளோ ரீச் ஆகி இருக்கிறது எங்களுக்கு பொறாமலாம் இல்லை, பட் லைட்டாக பொறாம தான். ம்
நான் ஒன்னும் அழுகலையா?
கண்ணு வேர்க்குது அந்த மூமெண்ட் தான். vj siddhu அண்ணன் டீமை பார்த்து நன்றி சொல்ல உனக்கு வார்த்தையில எனக்கு அப்படின்னு samina yasim பாடி வீடியோ போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஐயோ பாட்டு லைன் வர பாட்டுமே காப்பிரைட் அடிச்சிருவாங்க. அப்படியே harshath khan பிரதர் எங்களுக்கும் எதனா பார்த்து செய்யறது
வேண்டாம். அது சரி.
ஓகே மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா பாய், டேக் கேர்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.